கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்ட வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்க நாளில் கூட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டை ஒருவராலும் நம்மால் மறந்து விட முடியாது. ஏன்னு சொன்னால் சுனாமி வந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தை தமிழர்களாலும் சரி உலகத்துள்ள மக்களாலும் சரி மறந்துவிட முடியாது. உலகத்தில் பல பாகங்களில் சுனாமி வந்த நாள், பல உயிர்களை பலி கொடுத்த அந்த நாளை நம்மால் மறந்துவிட முடியாது. இன்றும் தமிழ்நாட்டில் அந்த நாளை நினைவு கூறுகிறார்கள். அப்போ FRANCEஇல் நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரு ஒரு ஃபோன் அடிக்கிறாரு, இப்படி ஒரு சுனாமி வந்துருச்சு, இப்படிப்பட்ட ஒரு அழிவு வந்துருச்சு, பல பேர் செத்து கொண்டிருக்கிறாங்க, நீங்கள் ஃபோன் அடிங்க இந்தியாவுக்கு, எதாவது நடந்துக்குதான்னு உங்கள் குடும்பத்தை விசாரித்து விசாரித்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கே தெரிகிறது. இப்போ ஏன்னு சொன்னால் அந்த சுனாமி அநேகருக்கு தெரியாது. அந்த சுனாமியை பற்றி இதற்கு முன்னால் நாம் கேள்விப்பட்டதில்லை. அப்படிப்பட்ட சுனாமி வந்து இப்படிப்பட்ட ஒரு அழிவையும் இதற்கு முன்னால் பார்த்ததில்லை. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிரியமானவர்களே, அந்த பேரழிவில் ஒரு சம்பவம் நடந்ததாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. என்னன்னு சொன்னால், அந்த பேரழிவில் பிரியமானவர்களே, காட்டில் வாழ்ந்த யானை முதல் வீட்டிலிருந்த எலிகள் வரை ஐந்து அறிவு உள்ள பல ஜீவன்கள், பல விலங்குகள் தங்கள் உயிரை காப்பாற்றி கொண்டன. வரவிருக்கும் அந்த மிகப்பெரிய அந்த சுனாமி பேரிடரை அந்த விலங்குகள், ஐந்தறிவு உள்ள விலங்குகள், ஏன் ஐந்தறிவு நான் சுட்டி காட்டுறேன்னா பின்னால் நான் தொடர்ச்சியாக பேச போகிற காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் ஐந்தறிவுன்னு நான் அழுத்தி சொல்கிறேன். அந்த ஐந்தறிவு உள்ள அந்த ஜீவன், அதாவது அந்த விலங்கு, அந்த பேரிடரில் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அது முன்கூட்டியே உணர்ந்து அது என்ன செஞ்சிச்சான், தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஓடி போயிடுச்சான். ஆனால் பிரியமானவர்களே, மிகப்பெரிய ஒரு பேரிடரை அந்த விலங்குகள் முன்கூட்டி உணர்ந்தது. ஆனால் அறிவுள்ள மனிதன், பகுத்தறிவு உள்ள மனிதன் இன்றைக்கு விஜயினுடைய கரூர் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு உயிர்கள் பலியாகி போய், இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியாவதற்கு ஒரு வகையில் நாம் எல்லாருமே காரணம். யார் காரணம் அப்படி என்ற தலைப்பில் நான் இதற்கு முன்னால் பேசியிருந்தேன். இப்போ இந்த பதிவில் இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியாவதற்கு யார் காரணம் என்றால் நாம் எல்லாருமே காரணம் பிரியமானவர்களே, நாம் எல்லாருமே காரணம். ஏன்னு சொன்னால், அறிவுள்ள மனிதனால இந்த சுனாமியினுடைய அழிவை முன்கூட்டியே கண்டுபிடிக்க முடியல பாருங்க.
இந்த அபாயத்தை முன்கூட்டியே கண்டுபிடிச்சி மனுஷனுக்கு எச்சரிப்பு கொடுக்க முடியல பாருங்க. அவ்வளோ பெரிய அழிவு வந்து அவ்வளவு ஜனங்களையும் அவ்வளோ ஜனங்களுடைய உயிர்களையும் அந்த சுனாமி வாரி கொண்டு போனது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் ஐந்து அறிவுள்ள விலங்குக்கு என்ன இருந்துச்சா? அறிவு இருந்து அதை உணர்ந்து அது முன்கூட்டி தன் உயிரை காப்பாற்றி கொண்டதான். பிரியமானவர்கள, எவ்வளவு பேர் வந்தார்கள், எவ்வளவு பெரிய கூட்டத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை விஜய் நினைத்து எல்லாவற்றையும் தாமதமாக அவர் அப்படியே நகர்த்தி கொண்டு போய் அவ்வளோ பெரிய கூட்டத்தை, அவ்வளோ பெரிய மாஸ் கூட்டம் என் பின்னால் இருக்கிறது என்று உலகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்திய அரசியல், அதாவது இந்திய அரசியல் செய்கிறாங்க பாருங்க, அவங்க அந்த தலைவர்களெல்லாம் காட்ட வேண்டும் என்ற ஒரு பிரமிப்பை கொண்டு வருவதற்காக ஒரு தந்திரமாக இப்படிப்பட்ட கூட்டங்களை கூட்டி லேட்டாக்கி லேட்டாக்கி டைமை அப்படியே தள்ளி தள்ளி அப்படி செஞ்சிருப்பாரானால், அப்படி செய்திருக்கிறார் என்றால், பிரியமானவர்களே, நான் கேட்கின்ற ஒரு கேள்வி, மக்களுக்கு எங்கே போனது சுய அறிவு? இந்த ஐந்தறிவு உள்ள விலங்கு சுனாமியினுடைய அழிவில் தன்னை பாதுகாத்து கொள்ள, தன் உயிரை பாதுகாத்து கொள்ள தப்பித்து ஓடுகிறது என்றால் எவ்வளவு ஜனமோ சற்று யோசிச்சு பாருங்க. தங்கள் உயிரை குடு தங்கள் உயிரை கூட அவங்க பொருட்படுத்தல. அந்த நாற்பத்தோரு உயிர்கள் மிதித்து உதைத்து நசுக்கி ஒருவர் மேலே ஒருவர் ஏறி மூச்சு திணறி மயக்கம் போட்டு சாவுகின்ற அளவுக்கு ஜனங்கள் உணர்வில்லாமல் போய்விட்டார்கள். உணர்வில்லாமல் போயிட்டாங்க. சுனாமினாச்சும் ஒரு இயற்கையினுடைய பேரிட, அதாவது பேரழிவுன்னு சொல்லலாம். இது இயற்கையாக வந்த பேரழிவு இல்லை, மனிதனுடைய பிழை, மக்களுடைய பிழை, ஒரு நடிகனுடைய ஒரு பிழை. அவரை தலைவர் என்று நாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இன்னும் தலைவராகவே வரல, அதுதான் உண்மை. ஏன்னா தலைவனுக்கான தகுதி என்ன என்பதை பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. ஒரு ஆவிக்குரிய ஒரு திருச்சபையை, ஒரு சபையை, ஒரு சர்ச்சை நடத்தி கொண்டு போகின்ற தலைவனுடைய தகுதியை பைபிள் பட்டியலிடுகிறது. இயேசு கிறிஸ்து பன்னெண்டு சீடர்களை உருவாக்கி இந்த உலகத்தை மாற்றி அமைப்பதற்கு, இந்த உலகத்தை மனம் திரும்புவதற்கு, உலகத்திற்கு நற்செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு, உலகத்தினுடைய பாவத்தை போக்குவதற்கு, உலகத்தினுள்ள மக்களை பரிசுத்தமாக வாழ வைப்பதற்கு அவர் தன்னை ஒரு ரோல் மாடலாக சீடர்களுக்கு காண்பித்து, அந்த சீடர்களை தனக்கு பின்னாக வரவழைத்து தேர்ந்தெடுத்து தன்னை ஒரு தலைவனாக அவர்களுக்கு நிறுத்தி, தலைவராக நிறுத்தி, தலைவர் என்பவர் அடிமையாளராக, பணிவிடைக்காரராக, எளிமையானவராக, எல்லாவற்றையும் துறந்தவராக, அன்புள்ளவராக, இரக்கமுள்ளவராக, தன்னை தலைவராக அவர் காண்பித்தார் சீடர்களுக்கு முன்பாக, மக்களுக்கு முன்பாக. இது அப்படியே அரசியல்வாதிகள் இன்றைக்கு உள்ள தலைவர்களுக்கு ஒப்பிட்டு பார்த்தால் ஜீரோ. எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சரி ஜீரோ.
சொல்ல சொல்லுங்க. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவருடைய மனசாட்சியை நீங்கள் இரவு படுத்து கொள்ளும்போது நம்மளுடைய சரீரம் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. நம்மளுடைய சரீரம் வந்து இன்று இருக்கிற சரீரம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, மறுநாள் எப்படி இருக்குன்னு தெரியாது. எல்லாம் இரக்கம் கிருபை தயவுல நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், தேவனுடைய தயவுல. நாளை நமது என்பது நிச்சயம் இல்லை. அப்போ எல்லா அரசியல் தலைவர்களை பார்த்து கேட்கின்ற ஒரு கேள்வி, நீங்கள் தூங்கும் பொழுது யோசித்து பாருங்கள், நாளை நான் கண் விழிப்பேனா அப்படி என்று யோசிச்சு பாருங்க. சரி, நான் நேராக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன், ஏற்கனவே ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்ப இந்த மனிதனுக்கு விலங்குக்கு இருக்கிற அந்த அறிவு கூட மனிதனுக்கு இல்லை. அதனால தான் இந்த கூட்டத்துக்கு பாருங்க, காலையிலிருந்து போய் நிற்கிறான் பாருங்களேன், ஒரு நடிகனுடைய ஒரு முகத்தை பார்ப்பதற்கு. நான் சொல்லுவது, நடிகர் எந்த நடிகராக இருந்தாலும் சரி, சுத்தமான பரிசுத்தமான தன் மனைவியை மட்டும் நேசிக்கக்கூடிய எந்த ஒரு பெண்ணோடும் விபச்சாரம் செய்யாத ஒரு நடிகரை காட்டுங்க பார்ப்போம். இல்லை அந்த நடிகர் தான் வந்து மேடையில் மனசாட்சியோடு பேச சொல்லுங்க பார்ப்போம். நான் பரிசுத்தமானவன், நான் உத்தமமானவன், என் மனைவி கிட்ட மட்டும்தான் நான் தொடர்புல இருக்கிறேன், மற்ற நடிப்பேன், கொல்லுவேன், தொடுவேன், பாடுவேன், மற்ற எந்த பெண்ணுக்கிட்ட நான் உறவு இல்லைன்னு சொல்லிட்டு தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, டைரக்டராக இருந்தாலும் சரி, இல்லை துணை நடிகர், இந்த நடிகர், அந்த நடிகர் யாராக இருந்தாலும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. மது அடிமை இல்லாத நடிகர் யாராவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மதுவை நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல பார்க்கும்போது முடியாது. ஏனென்றால் அந்த துறையே அப்படிப்பட்டது தான், கரைப்படிந்த ஒரு துறை. யோசிச்சு பாருங்க. சரி, அப்ப விலங்குகளுக்கு இருக்கிறது, அதாவது அதனால தான் போன போன செய்தியில் சொன்ன, மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனையும் அறியுமா. ஆனால் ஜனம் அறிவில்லாமல் இருக்குதான். அப்ப இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலியாவதற்கு பிரியமானவர்களே, எல்லா வகையிலையும் இவர்கள் தவறு, அவர்கள் தவறு, அவர்கள் தவறு, இதை செஞ்சிருக்கணும், அதை செஞ்சிருக்கணும், இதை செய்யல, அதை செய்யல அப்படின்னு நாம சொன்னாலும் மக்களுக்கு உணர்வு இல்லை, மக்களுக்கு அறிவில்லை, மக்கள் சுயமா சிந்திக்கல. தன் வாழ்க்கை என்றால் என்ன, என் வாழ்க்கையினுடைய நிலைமை என்ன, நான் வாழ்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும். விஜய் பாருங்க, அவர் வாழ்வதற்கு கோடி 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 கோடியா அவர் சம்பாதிப்பதற்கு அவர் நடிச்சார். ஆனால் அவர் பின்னால போற நீ நானும் ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு என்ன செய்யறோம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இருபது லட்சம் கொடுத்தாலும் சரி, பத்து லட்சம் கொடுத்தாலும் சரி, கோடி கொடுத்தாலும் சரி, போன உயிர் திரும்பாது. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, அழகான மெத்தை இருக்கும், ஆனால் தூக்கம் வராது. கோடி கோடியாக பணம் இருக்கும், சக்க அதாவது சக்கரை வியாதி இருக்கும், தித்திப்பை சாப்பிட முடியாது. பயங்கரமாக பல வகையான கார் இருக்கும், ஆனால் பல கிலோமீட்டர் டாக்டர் அவரை நடக்க சொல்லுவார்.
இப்படி பிரியமானவர்களே, தயவுசெய்து கொஞ்சம் அமர்ந்து சிந்தியுங்கள். கொஞ்சம் அமர்ந்து நம்மளுடைய சுய அறிவை பரிசோதித்து பாருங்கள். படித்தவர்களும் சரி, படிக்காதவர்களும் சரி, சுய அறிவை சோதித்து பாருங்கள். வெளிநாட்டில் நடக்கிற சம்பவத்தையும் பாருங்கள். வெளிநாட்டில் இருக்கிற சில சட்டத்திட்டங்கள்லாம் எப்படியாக இருக்கிறது, ஆனால் இந்த தமிழ்நாட்டில் ஏன் இப்படி இருக்கிறது, இந்த தமிழ்நாடு ஏன் இப்படி போய்விட்டது அப்படி என்பதை தயவுசெய்து நாம் சிந்தித்து பார்க்கணும். எனவே பிரியமானவர்களே, மனிதனுடைய அறிவு எவ்வளவு இருந்தாலும் ஒன்றை நான் சொல்லுகிறேன், அந்த அறிவு குறைவுள்ளது. மனிதனால் எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணினாலும் கூட மனித அறிவு குறைவுள்ளது. ஆனால் நித்தியமான ஒரு அழிவிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால், நம் சரீரத்தை பாதுகாத்து கொள்ள, நம் எண்ணத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அந்த அறிவை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, அதாவது பட்டிமன்ற பேச்சாளர் ஒருவர் சொல்லுகிறார், மதத்துக்கு அப்பாற்பட்டு தயவு செய்து பைபிளை கையில் எடுத்து படிங்க, மனிதனுக்கு அங்குதான் பொக்கிஷம் இருக்கிறது, மனிதனுடைய அறிவை பெற்றுக்கொள்வதற்கு ஞானம் பைபிளில் இருக்கிறது அப்படி என்று பட்டிமன்ற பேச்சாளர் சொல்லுகிறார். எனவே தயவு செய்து தமிழ்நாட்டு மக்களே, இந்த நடிகர் பின்னால், இப்படிப்பட்ட கூட்ட பிரச்சாரம் பின்னால், ஒரு புது படம் வரும்போது அந்த படத்தை அடித்து பிடிச்சின்னு போய் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து பார்க்க அந்த கா அதாவது ஒரு காரியத்தை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். மறுபடியுமாக அடுத்த பதிவில் அந்த தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அதாவது மக்களுக்கு நல்லதை செய்ய போகிறேன் என்று வருகிற அரசியல்வாதியாக உருவெடுத்திருக்கிற விஜயை பார்த்து இந்த கேள்வி, ஏற்கனவே ஆளுகிறவர்களையும் பார்த்து இந்த கேள்வி. அன்னை தெரசாவை எடுத்துக்கொள்வோம். மக்களுக்கு நன்மை செய்வதற்கு இவர்கள் எந்த கட்சியை தொடங்கினார்கள், எந்த கட்சி கட்டமைப்பை உருவாக்கினார்கள், இவர்களுக்கு பின்னால லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருந்தார்களா? இல்லை. ஆனால் இன்று உலகம் முழுவதும் அன்னை தெரசாவுடைய அந்த தாழ்மை, எளிமை, சேவை, அவருடைய பண்பு, மக்கள் மீது கொண்ட அந்த அன்பு, பரிவு, இரக்கத்தை பேசாத தலைவர்களும் இல்லை, பேசாத மதங்களும் இல்லை, பேசாத பல நடிகர்களும் இல்லை. அன்னை தெரசா கொடுத்து ஏன் மறந்து போன ஜெயலலிதா, கலைஞர், எவ்வளோ பேர் இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் அன்னை தெரசா கொடுத்து பேசிக்கிறாங்க. அன்னை தெரசாவுடைய சரித்திரத்தை தயவுசெய்து வாசித்து பாருங்கள். அவங்க எதாவது கட்சி நடத்தினாங்க? இல்லை அவங்க தலைவர் என்று தன்னை பிரகடனப்படுத்தினாங்க? யோசித்து பாருங்க.
பிரியமானவர்களே, மனித வாழ்க்கை ஒரு முறை தான். ஆனால் நாம் எப்படி வாழ்ந்து விட்டு போனோம் என்பதுதான் நாம் விட்டு வைத்து போகின்ற சமூகத்துக்கான நன்மையா. நாம் எதை வைத்து விட்டு போகிறோம், எதை நாம் காண்பிக்கிறோம் இந்த சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு? அப்ப தலைவனுக்கான பண்பு என்ன? விஜயை பார்த்து நீதித்துறை அந்த கேள்வி தான் கேட்கிறது. தலைவனுக்கான பண்பு என்ன? சென்ற செய்தியில் நான் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசினேன், தலைவனுக்கான பண்பு. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றார், இந்த வசனத்தை நான் வாசிச்சுட்டு அடுத்த பதிவில் இந்த வசன தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை விஜய் வாசிக்க வேண்டுமாறு, திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் வாசிக்க வேண்டுமாறு, பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள் வாசிக்க வேண்டுமாறு, அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் எந்த கட்சி தலைவர்களாக, தொண்டர்களாக, ரசிகர்களாக யாராக இருந்தாலும் தயவு செய்து தலைவன் பின்னால போற தொண்டர்களே, ரசிகர்களே, இந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன் என்றார். ஜனங்களுக்காக பரிதவிக்கிற தலைவன் எங்கே? ஆனா ஜாதி பார்த்து, பணம் பார்த்து, அந்தஸ்து பார்த்து இந்த விஜயே கேட்குறான், எங்கன்னா இறங்கி சக மனிதனோடு சக மனிதனோடு நட, தெருவெல்லாம் நட. அப்போ இவ்வளோ கூட்டமே வராது. ஒரு தடவை பார்ப்பாங்க, ரெண்டு தடவை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் பார்க்க மாட்டாங்க. அதை முதல் செய். நீ அரசியலுக்கு வரணும்னா இந்த மாதிரி காரு பஸ் எல்லாம் விட்டுட்டு ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு நடந்து போ. சாதாரண ஒரு மனுஷனை போல் நடந்து போ. நான் பக்கத்தில், என்னுடைய வீட்டு பக்கத்தில் மேயர் இருக்கிறாங்க. ஒரு இன்னும் ஒரு பத்து வீடு தள்ளி தான் என்னுடைய மேயர் இருக்கிறாங்க. அடிக்கடி பார்ப்பேன், பேசுவேன். சாதாரண மனித மனுஷியை போல தான் போவாங்க, வருவாங்க. பெண் மேயர். அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இருபது வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சதுக்காக அவங்க கூட வந்து பொக்கே வாங்கி ஒரு டிப்ளமோ ஒன்று வாங்கிக்கிறேன் அவங்க கையால், இருபது வருஷம் வேலை செஞ்சேன்னு சொல்லி. எளிமையாக பேசுவாங்க, எளிமையாக போவாங்க. அந்த மாதிரி எளிமையாக வரணும். FRANCE அரசியல்வாதிகள் எவ்வளோ எளிமையாகிறாங்கன்னு பாருங்கள். அவங்க தப்பு செஞ்சால் கூட சட்டம் விட்டு வைக்காத அவர்களை முன்னாள் ஆண்ட பிரசிடென்ட்டையே ஜெயிலில் போடுற அளவுக்கு சட்டம் இங்கே இருக்கிறது. அந்த சட்டம் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் அமுலாகுமா? யோசித்து பார்க்கணும் பிரியமானவளை. எனவே இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன். இயேசு ஜனங்களுக்காக பரிதவித்து மாத்திரமில்லை, தன் உயிரையே கொடுத்தாரு. அவர் தான் தலைவர். அந்த தலைவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த தலைமை பண்பை விஜய் ஒரு வேளை ஃபாலோ பண்ணார்னா, விஜயுடைய ரசிகர்கள் ஃபாலோ பண்ணாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வரவேற்கலாம் அவர்களை.
இப்போ ஆளுகிறவர்களும் தயவுசெய்து தங்களை திருத்தி கொண்டு இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த தலைமை பண்பை, உதயநிதியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற கட்சி தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவனுடைய பண் பண்பை தயவு செய்து தலைமை பண்பை வளர்த்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து மதத்துக்கான தலைவர் அல்ல, மதத்துக்கான தெய்வம் அல்ல. இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கான தெய்வம் அல்ல. இயேசு கிறிஸ்து எல்லோருக்குமாக, இயேசு கிறிஸ்து எல்லாருக்குமான தலைவர், தெய்வம், கர்த்தர். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீ ஜனங்களுக்காக பரிதவித்தது போல, ஜனங்கள் மீது இரக்கம் கொண்டு தன் உயிரை கொடுத்தது போல, ஜனங்கள் மீது அன்பு வைத்தது போல, இன்றைய அரசியல் தலைவர்களும் சரி, இனி அரசியல் தலைவர்கள் தலைவர்களாக உருவெடுக்கிறவர்களும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஆன்மீக தலைவர்களும் சரி, அரசியல் தலைவர்களும் சரி, தயவுசெய்து மனம் திரும்பி மக்கள் மீது அன்பு வைத்து பணம், பதவி, பட்டம், பொருள், பேராசை இதற்கு அடிமையாகாதபடி கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.